இமைப்பொழுதும் நீங்காமல் நம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களையும், நாளைய தமிழகம், தமிழகத்தின் இளைஞர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி ஒருங்கிணைத்து தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் சின்னையா அவர்களையும், நம்மை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அண்ணன் மாவீரன் காடுவெட்டியார் வணங்கி, இந்த மாநாடு தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு, தமிழக அரசியலில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக நீதி, சமத்துவம், அனைவருக்கும் உரிமை, அனைவருக்கும் வளர்ச்சி. தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாநாட்டு குழுவின் தலைவராக பணியேற்று இந்த மாநாட்டை அல்லும் பகலும் அயராமல் வழிகாட்டி இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை தினம்தோறும் நம்மிடத்திலே கலந்து பேசி அண்ணன் AK மூர்த்தி அவர்களையும் அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களையும் தினம்தோறும் தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட்டு இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை ஒரு வெற்றி மாநாடாக நடத்தி கொண்டிருக்கின்ற சின்னையா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, இந்த மாநாடு தமிழக அரசியலின் தலையெழுத்தை மாற்ற இருக்கின்ற மாநாடு என்பதை மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.